ஓட்ஸை பொடி செய்து தக்காளி கூழுடன் சேர்த்து கலந்து கழுத்தில் தடவி சிறிது நேரம் மென்மையாக தேய்த்து இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவினால் கழுத்தில் உள்ள கருமை நீங்கும். இதை முகத்திற்கு செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் தயிரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், மூன்று துளி எலுமிச்சஞ்சாறு கலந்து கழுத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். தினமும் இவ்வாறு செய்து வர கழுத்தில் உள்ள கருமை நீங்குவது வெகு விரைவில் காண முடியும். பப்பாளி காயை தண்ணீரில் சேர்த்து பேஸ்ட் செய்து கழுத்தில் தடவி இருபது நிமிடங்கள் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரினால் கழுவ வேண்டும். வாரம் இரண்டு முறை செய்து வர படிப்படியாக கருமை நீங்கும். பாலை கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரினால் துடைத்தெடுங்கள். கழுத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் இறந்த செல்கள் முழுமையாக வெளியேறுவதுடன் வறட்சியின்றி ஈரப்பசையுடன் இருக்கும். அரை ஸ்பூன் எலுமிச்சை சாற்றில் ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்து கழுத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவி வர கருமை நீங்கும். தினமும் இதை இரவில் செய்து வரலாம். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.